தாண்டிட்டீங்கன்னா எல்லா மாநிலங்களிலும் பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் இருக்கும், என்னென்னமோ பேர் இருக்கும், வாயில நுழையாத பேர்லாம் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுல ஜாதி பேர் இல்ல. அதுக்கு அர்த்தம் வந்து ஜாதி பேர் இல்ல அப்படின்றது அல்ல. சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுமா, ஜாதி பேரை எடுத்துட்டா ஜாதி ஒழிஞ்சிருமான்னு இன்றைக்கு நிறைய பேர் கேக்குறாங்க.
நாமக்கல் மாவட்டத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவிலின் பெயரில் உள்ள ஆவணங்களில் சாதியின் பெயரை சேர்த்து அரசு உத்தரவை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சாதி பாகுபாடின்றி அனைவருக்கும் பொதுவான மயானங்களை அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அரசு நடத்தும் கள்ளர் சீர்திருத்த பள்ளி, ஆதி திராவிடர் நலப்பள்ளி போன்ற பெயர்களை மாற்றி அரசு பள்ளி என்று பெயர் சூட்ட வேண்டும் என உத்தரவிட்டிருக்கக்கூடிய நீதிபதி பள்ளி பெயர்களில் நன்கொடையாளர்கள் பெயர் மட்டுமே இடம்பெற வேண்டும் என்றும் அவர்களின் ஜாதி பெயர் இருக்கக்கூடாது என்றும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
எது தெரியுமா சுயமரியாதை? எனக்கு எப்படி ஜாதி இல்லையோ அதே போல் என் சகோதரனையும் ஜாதியை காட்டி நீ இழிவுபடுத்தக் கூடாது என்று மற்றவர்களுக்காகவும் சேர்த்து பேசுவதுதான் சுயமரியாதை. அதை தமிழ்நாட்டுல செஞ்சு காட்டியிருக்கோம்.
மக்கள் அதிகாரம் பெற்ற பிரதிநிதிகள் எங்களை போய் நியூ பீப்புள்ங்கிறாரு. இது என்ன அர்த்தம் தெரியல. இது என்ன அர்த்தம் தயா?
மூன்றாவது தர மக்கள் இந்த மூன்றாவது தர மக்களாக மூன்றாவது தர மக்களாக அது வாயில சொல்ல முடியாத வார்த்தை.
சொல்லுங்களேன். நீங்க
அது உங்க உங்க ப்ராப்ளம். இது உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சாதாரணமா சொல்றாரு.
இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய செயல ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
உணவுக்கு வழி இல்லாமல் வறுமை கோட்டின் கீழே இருந்த நேரத்தில் கம்யூனிச சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் பணமும் புகழும் வந்தவுடன் அவர்கள் நாங்கள் உயர்ந்த ஜாதி என்று நினைத்துக் கொள்கின்றார்களே, இது என்ன நியாயம்? இந்த ஆளுடைய நான் சொல்வது யார் என்று உங்களுக்கு புரியும். ராஜாவாம், அதிலும் இளைய ராஜாவாம்.
எப்படி செஞ்சு காட்டியிருக்கோம்னா சத்தமே இல்லாமல் செய்து காட்டியிருக்கிறோம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக யார் பதவி பிரமாணம் எடுத்தாலும் அவர்களுடைய பெயருக்கு பின்னால் மறந்தும் கூட ஜாதிய பெயரை ஒட்டிக்கொள்ள முடியாது என்ற சாதனையை இந்தியாவில் செய்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான்.
மாண்புமிகு திரு டி ஆர் பி ராஜா அவர்கள்.
சட்டமன்ற பேரவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற தளிக்கோட்டை ராசுத்தேவர் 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 பாலு ராஜா ஆகிய டி ஆர் பி ராஜா எனும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசமைப்பு சட்டத்தில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற.
அப்ப இன்றைக்கு ஜாதியை எடுத்துட்டோம். ஒரே செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன். ஜாதியை எடுத்துட்டோம், எதோட அதை ரீப்ளேஸ் பண்றது? பின்னாடி ஒண்ணுமே இல்லையே, கஷ்டமா இருக்கே அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நினைச்சாங்க. இருந்த ஒரே ஒரு பெருமை அதையும் எடுத்துட்டீங்க. ஏன்னா படிச்சு வாங்கின பட்டம்ல அது, எல்லாரும் பத்து வருஷம் படிச்சு வாங்கின பட்டம்னால இதை எடுத்துட்டீங்க, நாங்க என்னங்க பண்றதுன்னு கவலைப்பட்டப்ப.
கவுடவா?
வரும்போது உங்களுடைய காரியங்களை நீங்க சாதிச்சுங்க. அதுக்கு அடையாளம் என்ன? ரெட்டியார்.
காலையிலே நம்முடைய முதலமைச்சர் மத்தியில் இப்படி ராஜகம்பள சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சென்னையிலே மிகப்பெரிய மாநில அளவிலே மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் நீங்கள் ஒருவர் போய் சென்று அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுங்கள். அந்த சமுதாயம் நமக்கு வேண்டிய சமுதாயம். அந்த சமுதாயத்துக்குரிய மரியாதையை நாம் கொடுத்தாக வேண்டும். அப்படி கொடுக்க நான் கொடுக்க சொன்னேன். திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை கவனிச்சுங்க. நான் கொடுக்க சொன்னேன் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு அனுமதி வழங்கியது வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன்
அறுபத்தி ஏழுல அந்த தேர்தலிலே என்னை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் அத்தனை பேருமே பெரும்பாலும் இவரைத்தான் நிறுத்த வேண்டும் என்றால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், அதாவது நான் நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவன், ஒரு முப்பதாயிரம் வாக்காளர்கள் அந்த தொகுதியிலே இருக்கிறார்கள். எனவே இவரை நிறுத்தினால் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார் என்று அண்ணா இடத்திலே பரிந்துரை செய்தார்கள். அண்ணா அதை ஏற்றுக்கொண்டு விருகம்பாக்கம் மாநாட்டிலே என்னுடைய பெயரை அறிவித்தார்.